கேப்டனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்து அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்க வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்புல இருந்தோம். ஸோ விஜய்க்குள்ள நம்ம பார்த்தோம், அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது. பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாக்ல எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ள வரதை நம்ம பார்த்தோம். ஸோ சுத்தி இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறது இல்லை, வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமா தான் நாங்க பார்க்கறோம். நான் தான் முதல் ஆளாக திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவர் அவருடைய ஐம்பது ஆண்டு திரையுலகத்துக்கு வாழ்த்து சொன்னது நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். கேப்டன் இருந்தா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்திருப்பார் என்பதையும் நான் சொன்னேன். அது மற்றவங்க ஏன் சொல்லலை, ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த ஐம்பது ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் ஒரு அதுவும் ஒரு ஹீரோவா இப்ப ரிலீஸ் ஆன கூலி வரைக்கும் சொல்றேன், பெரிய ஹிட். இது எங்கேயுமே இந்தியால எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம், அது நடந்திருக்கிறது. அதனால அவரை வாழ்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அது அவங்கவுங்க தான் செய்யணும்.